சிவாய நம நம சிவாயா. இன்றைய தினம் நிறைஞ்ச பௌர்ணமி, தை மாதம், பூசம், தைப்பூசம், பூச நட்சத்திரம். இந்த மாதிரி கூடிய தினத்தில் இந்த மூலிகை என்பது பனிதாங்கி என்று சொல்லப்படும். பனிதாங்கி என்றால் இந்த மூலிகை மேல் எப்படி நீர், பனி நீர் அப்படியே முட்டு முட்டாக இருக்கிறது பாருங்கள். அழுகண்ணி என்றும் சொல்லப்படும். இந்த மூலிகையை நம்ம இன்றைய பௌர்ணமியில் இதை நம்ம எடுக்கும்போது வசியத்திற்கு ஆண் வசியம், பெண் வசியம், பொருள் வசியம், தொழில் வசியத்திற்கும் பயன்படும். இந்த மூலிகை உடம்புக்கு சாப்பிட்டோம்னாலும் கல்ப மூலிகை என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். கற்பம், காயக்கற்பம். அப்போ இந்த காயக்கற்ப மூலிகையை நம்ம இன்றைய தினத்தில் நம்ம பௌர்ணமியில் நம்ம இதை எடுக்கும்போது வீரியம் 100 மடங்கு இது வீரியம், முழு வீரியமும் இதில் இருக்கும். அப்போ இந்த மூலிகைக்கு எடுக்கும்போது இந்த மூலிகையோடைய சாப நிவர்த்தினி என்று சொல்கிறார்கள் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள். சித்தர்கள் விட்ட சாபத்தை நீக்குவதற்கு இன்றைய பௌர்ணமி தினத்தில் தேவையில்லை. இருந்தாலும் ஒரு சாப நிவர்த்தனை பண்ணி நம்ம எடுப்பது கால சிறந்தது. அப்போ இந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தனை என்ன பண்ணணும் என்றால், ஆணை முகமான அனுதினமும் மறவேனா, அகத்தியர் விட்ட சாபம் நசி நசி, சித்தர்கள் விட்ட சாப நசி நசி, மூவர்கள் விட்ட சாப நசி நசி, மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி மசி மசி வசி வசி என்று 3 தரம் இந்த மூலிகை சாப நிவர்த்தினி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூலிகைக்கு உயிர் நிறுத்தணும். ஓமூலி, ஜீவமூலி, சர்வமூலி, உன் உயிர் உன் உடல் நிற்க சிவசிவா என்று 3 தரம் இந்த மூலிகைக்கு சொல்லிவிட்டு இந்த மூலிகையை நம்ம எடுத்தோம் என்றால் காப்பு கட்டி இந்த மூலிகை முழு பலனை அளிக்கும் அப்படி என்று சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபோல் இந்த மூலிகை பனிதாங்கி என்று அழைக்கப்படும் இந்த மூலிகையை இந்த இடத்தில் நிறைந்து இருக்கிறது பாருங்க. இந்த மூலிகை பனிதாங்கி எந்த அளவுக்கு நிறைந்து இருக்கு.
இந்த மூலிகை இரத்தம் குறைபாடு உள்ளவர்களுக்கு இரத்தத்தை அதிகமாக ஊட்டக்கூடியது. இந்த எவ்வளவு இருக்கிறது. அப்போ இரத்தத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் யார் என்றால் முருகக் கடவுள், முருகப்பெருமான். செவ்வாய்க்கு உடையவன் முருகப்பெருமான். இது சிகப்பாக இருக்கிறதுனால் முருகப்பெருமானுடைய இந்த தை பௌர்ணமியில் தை பூசத்தில் இந்த மூலிகையை நம்ம எடுத்தோம் என்றால் கால சிறந்தது. முருகப்பெருமான் தான் நம்ம உடலை காயக்கற்பமாக ஆக்கக்கூடிய கடவுள். அப்போ இந்த மூலிகையுடைய பூக்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு நிறைஞ்சிருக்கு. அப்போ இது இந்த பூ காய் வருதுன்னா பருவம். அப்போ இந்த தை மாசத்தில் பௌர்ணமியில் எடுக்கும்போது பருவமாக பூத்து இருக்கு. இந்த பருவ காலத்தில் இந்த பனிதாங்கியை அழுகண்ணியை எடுத்து நம்ம சாப்பிட்டோம் என்றால் உடம்புக்கு கற்பம் நிறைந்திருக்கும். கற்பமாக பூ. அப்போ கற்பம் என்றால் நிறை மாத கற்பிணி போல இந்த மூலிகைக்கு கற்பம் இந்த மாதிரி ஒரு நிறைந்து பூவும் பிஞ்சுமா இருக்கும்போது எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உடம்பையும் கற்பமாக ஆக்கக்கூடிய இந்த மூலிகைக்கு தரமாக இருக்கிறது. இந்த தை மாசத்தில் தைப்பூசத்தில் நிறைந்து இருக்கிறது. சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவாய நம, நம சிவாயா.